புதிய காலிப்பட நிரப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது கடலூர் மாவட்டத்தில் உள்ள அரசு பொது மருத்துவமனை மற்றும் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் உள்ள காலியாக உள்ள காலிப்படங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த அறிவிப்பு வந்து அரசு மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் உள்ள காலிப்பணியிடங்களை வந்து நிரப்புவதற்கான அறிவிப்பு தான் இந்த அறிவிப்பு. என்னென்ன காலி பணியிடங்கள் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். காலி பணியிடங்களும் பதவிக்கான பெயரும் வந்து கொடுத்துருக்காங்க. ஆண் சிகிச்சை உதவியாளர், அதாவது ஆண் சிகிச்சை உதவியாளருக்கு ஒரு காலி பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்க வந்து எஸ்எஸ்எல்சி முடிச்சு எஸ்எஸ்சி, அதாவது 10th 12th முடிச்சு நர்சிங் தெரபிஸ்ட் கோர்ஸ் வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கணும். சர்டிஃபிகேட் is but கவர்மெண்ட்ல இருந்து அறிவிக்கப்பட்ட சர்டிஃபிகேட் மட்டும் தான் நீங்க இதுல வந்து பயன்படுத்த முடியும். மாத தொகுப்பூதியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15,000 ரூபாய் சேலரி. பெண் சிகிச்சை உதவியாளர் ஒரு காலிப்பணம், இதுல வந்து female 10th 12th nursing therapist course வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். Certificate is by the government Tamil Nadu only, கவர்மெண்ட்ல இருந்து வழங்கப்பட்ட சர்டிஃபிகேட் மட்டும் தான் இதுக்கு செல்லும் நினைக்கிறேன். இதுக்கு மாத தொகுப்பூதியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15,000 ரூபா மாத சேலரி. அடுத்து பல்நோக்கு பணியாளருக்கு வந்து ஒரு காலிப்பணியிடங்களை வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த காலிப்பணியிடங்களுக்கு வந்து 10ஆம் வகுப்பு தவறியவர், அதாவது 10thல நீங்க ஃபெயில் ஆயிருக்கலாம், அவங்க அப்ளை பண்ணலாம். தமிழில் தெளிவாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதாவது நீங்க வந்து 10thல ஃபெயில் ஆயிருந்தாலும் தமிழ்ல வந்து தெளிவாக எழுதவும் படிக்கவும் நீங்க தெரிஞ்சிருக்க வேண்டும். மெயின் பாயிண்ட். இவங்களுக்கு வந்து சேலரி 10,000 ரூபா. மருத்துவ ஆலோசகருக்கு வந்து 2 காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. BONS degree வந்து ஏதாவது யூனிவர்சிட்டியில நீங்க முடிச்சிருக்கணும். இதுக்கு உங்களுக்கு வந்து சேலரி அப்படின்னு பாத்தீங்கன்னா 40,000 ரூபா வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்து உதவியாளர், அதாவது அட்டண்டர், 2 காலிப்பணிகளை அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு வந்து 10ஆம் வகுப்பு தவறியவர்கள், 10ஆம் வகுப்பு ஃபெயில் ஆனவங்களும் இந்த காலிப்பணிகளுக்கு அப்ளை பண்ணலாம், பாஸ் ஆனவங்களும் அப்ளை பண்ணலாம். ஆனால் மெயினாக இப்போ 10th வந்து ஃபெயில் ஆனவங்களுக்கு தான் இந்த காலிப்பணிகள் வந்து கொடுத்துருக்காங்க. 10th fail ஆனவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். தமிழில் தெளிவாக எழுத படிக்க தெரிந்திருக்கணும். தமிழில் தெளிவாக எழுத படிக்க தெரிஞ்சவங்க இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். மாத சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்த பதவிக்கான காலிப்பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருந்து வழங்குவோருக்கான காலிப்பணிகளை வந்து 2 காலிப்பணிகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. எஸ்எஸ்எல்சி ஹெச்எஸ்சி முடிச்சு டிஃபார்ம் முடிச்சவங்க இந்த காலிப்பணிகளுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். Certificate is by the government or Tamil Nadu only பெற்றிருக்க வேண்டும். நீங்கள் வந்து சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15,000 ரூபா மாத ஊதியம் வந்து வழங்குறாங்க. விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மில் நீங்கள் என்னென்ன ஃபுல் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்க, இப்போ 10th 12th, அதுக்கடுத்து அந்தந்த பதவிக்கான உரியதுக்கான படிப்பு வந்து நீங்கள் ஃபுல் பண்ணியிருப்பீங்க. அப்போனா அதுக்கான சர்டிஃபிகேட் எல்லாமே செராக்ஸ் எல்லாமே நீங்கள் அட்டாச் பண்ண வேண்டியிருக்கும். ப்ளஸ் வந்து மதிப்பெண் சான்றிதழ் எல்லாத்துக்குள்ள எல்லா இப்போ 12th முடிச்சிருக்கீங்க, 10th முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான மதிப்பெண் சான்றிதழ்களும் இதோட சேர்த்து இணைச்சிக்கோங்க. அதுக்கடுத்து இருப்பிதழ் சான்றிதழ், சாதி சான்றிதழ், மாற்றுத்திறனாளி, விதவை, கணவரால் கைவிடப்பட்டால் மூன்றாம் பாலினத்திற்கான சான்றிதழ், இப்போ இதுக்கான உள்ள எல்லா அனைத்து சான்றிதழ்களும் வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்க இணைச்சுக்கோங்க.
நிபந்தனைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது நிபந்தனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதவி வந்து எப்போதுமே தற்காலிகமான பதவி தான். எந்த காலத்துலையும் வந்து நிரந்தரம் செய்ய மாட்டாங்க. அதில் தான் நிபந்தனைகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர், 5 பீச் ரோடு, கடலூர் அப்படிங்கிறது தான் நம்ம வந்து அப்ளிகேஷன் அனுப்பக்கூடிய அட்ரஸ். இந்த அட்ரஸ் தான் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அனுப்பணும். குறிப்பில் வந்து அதே தான் செஞ்சிருக்காங்க. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் மற்றும் தகுதியுடைய ஆவண நகலுடன் வந்து அந்த அட்ரஸ் தான் நம்ம மேலே படிச்சோம்ல, அந்த உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகத்தில் 4/9/2025 அன்று மாலை 5:30 மணிக்குள் நேரில் அல்லது விரைவு தபால். நீங்கள் நேரில் கூட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சமர்ப்பிக்கலாம். இல்லை அப்படின்னா விரைவு தபால் மூலமாக, அதாவது ஸ்பீட் போஸ்ட் மூலமாக கூட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து சென்ட் பண்ணலாம். காலி பணியிடங்கள் நியமனம் செய்வது மாறுதலுக்கு உட்பட்டது. காலி பணியிடங்களை வந்து சப்போஸ் கூட்டவும் செய்யலாம், குறைக்கவும் செய்யலாம். அதுக்கான பாயிண்ட் தான் இரண்டாவது பாயிண்டாக வந்து குறிப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. அதான் ரெண்டாவது பாயிண்ட் நம்ம கடைசியில் சொன்ன பாயிண்ட் தான். அதாவது காலிப்பணிகள் நியமனம் செய்வதற்கு மாறுதலுக்கு உட்பட்டது. அதான் இதில் வந்து மெயின் பாயிண்ட். இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் நீங்கள் வந்து வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், சில நேரம் கம்மியும் பண்ணலாம். இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்ப்போம். இதில் வந்து நேஷனல் ஹெல்த் மிஷன் தமிழ்நாடு கொடுத்துருக்காங்க. Application for the post of, அதாவது நீங்கள் என்ன போஸ்டிங் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்டிங்கான பேரை வந்து நீங்கள் டாப்ல எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து விண்ணப்பதாரர் பெயர், உங்களோட நேம் வந்து எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து உங்களுடைய தந்தை பெயர் எழுதிக்கோங்க. பிறந்த தேதி, எந்த வருஷத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்களோ அந்த பிறந்த தேதி ப்ளஸ் உங்களுடைய ஏஜும் சேர்த்து எழுதிடுங்க. பிறந்த தேதி சொன்ன அது கீழே வந்து வயசு வந்து கேட்டிருக்காங்க. ஏஜ் நீங்கள் எத்தனை வயசுங்கிறத ஃபுல் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து கல்வி தகுதி, நீங்கள் என்ன வரை கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்களோ அது ஃபுல்லாமே கல்வி தகுதி எழுதிக்கோங்க. தற்போதைய வீட்டு முகவரி, நீங்கள் வந்து இப்போ வந்து தற்காலிகமாக ஒரு வீட்டில் இருக்கலாம், அதில் வந்து அந்த முகவரி எழுதிக்கோங்க. நிரந்தர முகவரினா நிரந்தர முகவரி எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து சாதி உங்களோட நேம் வந்து என்ன சாதிங்கிறத நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து ஆதார் நம்பர் எழுதிக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல் பண்ணுறோம்ல, கல்வி தகுதிக்கான சான்றிதழ் நீங்கள் இணைக்கணும், சாதி சான்றிதழுக்கான சாதிக்கான சாதி சான்றிதழ் நகல் இணைக்கணும், ஆதார் எண் எழுதுறோம் அப்படின்னா ஆதார் நகல் வந்து இணைக்கணும். இது ஃபுல்லாமே நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட இணைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த பாயிண்ட் வந்து தொலைபேசி எண் கேட்டிருக்காங்க. உங்களோட மொபைல் நம்பர் மேக்சிமம் நீங்கள் வந்து கையில் கரண்ட்ல இருக்க மொபைல் நம்பர் கொடுங்க. சுவிட்ச் ஆஃப்ல இருக்க மொபைல் நம்பர் எப்போதும் கொடுத்துறாங்க. சப்போஸ் கால் பண்ண வாய்ப்பு இருக்கு, அதனால நீங்கள் எப்போதுமே கரண்ட்ல இருக்க மொபைல் நம்பர் கொடுத்து பழகுங்க. அடுத்து மின் அஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க. உங்களோட இமெயில் ஐடி நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் எந்த ஊரோ அந்த ஊரை போட்டுக்கோங்க. தேதி வந்து நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் என்னைக்கு சென்ட் பண்ணுறீங்களோ அதுக்கான தேதி போட்டுக்கோங்க. விண்ணப்பதாரியின் கையொப்பம், உங்களோட கையெழுத்தை வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க.
இது அப்ளிகேஷன் ஃபார்முக்கு அடுத்த பேஜ்ல வந்து கொடுத்துருக்க ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட் அப்படின்னு நீங்க பார்த்துக்கோங்க. இதில் வந்து self attested document photo copies அப்படின்னு அட்டாச்சு கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் வந்து என்னென்ன சிராக்ஸ் எல்லாம் இணைக்கிறீங்களோ அந்த சிராக்ஸ் கீழே வந்து உங்களுடைய சிக்னேச்சர் போட்டு அதோட நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை இணைச்சு நீங்கள் அனுப்ப வேண்டியிருக்கும். அதுக்கடுத்து ரெண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அதாவது கலர் ஃபோட்டோ நீங்கள் இணைச்சிக்கோங்க. டேட் ஆஃப் பர்த்துக்காண்டி அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா எஸ்எஸ்எல்சி, ஹெச்எஸ்சி சர்டிஃபிகேட் ரெண்டுல ஏதாவது ஒரு சர்டிஃபிகேட் நீங்கள் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து உங்களுடைய educational qualification and mark sheet அதை நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் வந்து கவுன்சிலிங்ல நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கக்கூடியதை வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி, அதாவது நீங்கள் 10th 12th வரைக்கும் தமிழ் படிச்சிருப்பீங்க, அதுக்கான எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் வந்து அதை அட்டாச் பண்ணிக்கோங்க. 10th 12th standard of mark sheet வந்து வச்சுக்கோங்க. அடுத்து பொறுப்பு, அதுக்கடுத்து இருப்பிட சான்றிதழ், அதாவது நீங்கள் என்ன எந்த ஊரில் இருக்கீங்களோ அதுக்கான இருப்பிட சான்றிதழ் நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்து அதுக்கான ஓட்டர் ஐடி ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிக்கோங்க. இருப்பிட சான்றிதழ் ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து வந்து ஆதார் கார்டு வந்து இணைச்சிக்கோங்க. ரேஷன் கார்டு வந்து இணைச்சிக்கோங்க. இதெல்லாம் மெயின், இதெல்லாம் என்னென்ன இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து மெயினாக கொடுத்துருக்காங்க. ஏழாவது பாயிண்ட் வந்து முக்கியமான பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன பாயிண்ட் அப்படின்னா certification of the character and conduct issued. அதாவது நீங்கள் வந்து நன்னடத்தை சான்றிதழ் வந்து கேட்டிருக்காங்க. அதாவது group A and group B working in government, அதாவது குரூப் ஏ அதாவது குரூப் பியில் வந்து ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து நன்னடத்தை சான்றிதழ் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். நன்னடத்தை சான்றிதழ் நீங்கள் வாங்கி தான், அதாவது இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வெளியிட்டக்கு முன்னாடியிலேருந்து ஒரு 3 மாசத்துக்கு உள்ளதான் நீங்கள் அந்த நன்னடத்தை சான்றிதழ் வாங்கியிருக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த சான்றிதழ் வந்து செல்லாது அப்படிங்கிறத ஏழாவது பாயிண்ட் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. எட்டாவது பாயிண்ட் அதே தான், நீங்க லாஸ்ட்ல கரண்ட்ல நீங்க இப்ப என்ன படிச்சு முடிச்சிருக்கீங்களோ அங்க நன்னடத்தை சான்றிதழுக்கான சான்றிதழ் வாங்கியிருப்பீங்க, அதாவது கான்டாக்ட் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பீங்க. அந்த சர்டிஃபிகேட்டோட சிராக்ஸ் நீங்க வந்து இதோட சேர்த்து அட்டாச் பண்ணணும். அதுக்கடுத்து ஒன்பதாவது பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து டிபிக்கலி அபில் பர்சன் அப்படின்னா நீங்க வந்து பிளாக் மெடிக்கல் ஆஃபீஸர்கிட்ட வாங்கக்கூடிய அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து ஒன்பதாவது பாயிண்ட் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. 10வது பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நீங்க என்ன எக்ஸ்பீரியன்ஸ் முடிச்சிருக்கீங்களோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து 10வது பாயிண்ட் வந்து கேட்டிருக்காங்க. 11வது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இதுல தான் முக்கியமான பாயிண்ட். 10வது பாயிண்ட் கூட 10வது பாயிண்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அவ்வளவுதான். வேற 11 12 எல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. இதுதான் மெயின் முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதான் முக்கியமான பாயிண்ட்ஸ். அந்த நன்னடத்தை சான்றிதழ் வாங்கக்கூடியது வந்து ஏ கிளாஸ் பி கிளாஸ்ல ஒர்க்கிங் பண்றது மட்டும்தான் நீங்க வந்து கவர்மெண்ட் அத்தாரிட்டியில மட்டும்தான் நீங்க அதை வந்து வாங்க முடியும், வேற யார்ட்டையும் வாங்க முடியாது. இதுதான் மெயின் முக்கியமான பாயிண்ட்ல வந்து இருக்கக்கூடியது. அதுக்கான சான்றிதழ் நீங்க வந்து கம்பல்சரி நீங்க வந்து அப்ளிகேஷன் ஃபார்மோட இணைச்சு அனுப்பணும். இல்லை அப்படின்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால தெளிவாக பார்த்துக்கோங்க. வேற எதுவும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாங்க சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.